தேவ சித்தம் எதுவுமே உறுதியான விசுவாசத்தை நம்மிடம் எதிர்பார்க்கிறது. உயிருள்ள விசுவாசம் இல்லாத எவனையும் தேவன் நீதிமானாக்கும்படி நடத்த முடியாது. பாடுகள் எதுவும் பாருங்கள் பலவீனமானதில்லை. வாழ்க்கை எப்போதும் நேர்கோட்டில் பயணிப்பதில்லை. தாங்க முடியாத ஆபத்துகள், எதிர்பாராத நெருக்கங்கள், சமாளிக்க முடியாத தொல்லைகள் என்று நம் வாழ்க்கையை அது புரட்டி போட்டு கொண்டேதான் இருக்கும். நாம் குழிக்குள் போகும் வரை வம்புக்கு இழுக்கும் அக்கம்பக்கத்தார், விடாது துரத்தும் பண கஷ்டங்கள், கீழ்ப்படிய மறுக்கும் பிள்ளைகள், புத்தியற்ற ஆடம்பர மனைவி, பொறுப்பற்ற புருஷன் என்று வினோத கஷ்டங்களால் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இதில் வகை வகையான நோய்கள் தரும் அவஸ்தை வேறு. எங்கே போய் சொல்ல? இவைகள்தான் ராட்சதர்கள். இவைகளுக்கு முன் எப்படி எதிர்த்து போராடுவது? வாழ்க்கை எனும் விளையாட்டில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். பலவித பாடுகளின் வழியாக நம்மை அவர் நடத்தும் போது உண்மையான அவர் அன்பை நாம் தரிசிக்கிறோம். அவர் நமக்காக தன் வார்த்தையின்படி செய்து பாராட்டும் உண்மையை பார்க்க முடிகிறது. இதன் மூலமே அசைக்க முடியாத விசுவாசம் நம்மிடம் உண்டாகிறது. அதன் பின்பே நாம் உண்மையாக அவரை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் எபிரேயர் பதினொன்று முழுக்க வாசித்து பாருங்கள், விசுவாசிப்பவர்கள் அனுபவித்த பாடுகளை பற்றி மட்டுமே பேசுகிறது. அதன் பலனாக அவர்கள் தெய்வீகமாக மாறிவிட்டார்கள். சிலுவை மரணம் ஒன்றுதான் அனைத்திற்கும் பதில். ஆம், அனைத்துக்கும். அவரோடு மரணத்தால் இணைந்தோம். நமக்குள் இருக்கிற அனைத்து தன்மைகளும் மரித்தன. பலகீனங்களும் மதியீனங்களும் துர்குணங்களும் அவிசுவாசமும் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைந்திருக்கிறோம். அதாவது அவருக்குள் இருக்கிற அனைத்து தன்மைகளும் அப்படியே நமக்குள் தரவிறக்கமாகிவிட்டது. இனி நான் அவரை போலவே இருப்பேன். இந்த நம்பிக்கை அந்தரங்கமானது. நம் சுயநலமான சிந்தையை அது அழிக்கிறது. அதனால் நாம் பரிசுத்தம் அடைகிறோம். சுயநலத்தை ஒரு பக்கம் அழித்தாலும் மறுபக்கம் கிறிஸ்துவின் நிறைவான நற்குணங்களை நம்மிடம் இவை உண்டாக்குகின்றன. அதன் பலனாக பழைய தன்மைகள் மறைந்து நாம் தேவ சாயலாக புது மனுஷனாக மாறுகிறோம். வசனம் தரும் நம்பிக்கைதான் உயிருள்ள விசுவாசத்தை தரும். எந்த பாடுகளையும் சமாளிக்க வல்லது இந்த நம்பிக்கை. அதனால் உண்டான உறுதி, நான் அவருடைய மரணத்தில் இணைந்திருக்கிறேன், அவருடைய உயிர்த்தெழுந்த சாயலாக மாறியிருக்கிறேன். நம்மை அவர் புது சிருஷ்டியாக மாற்றியிருந்தாலும் பாடுகள் இன்றி இந்த விசுவாசம் வளராது. பாடுகளை மேற்கொள்ள இயற்கைக்கு மேலான ஞானம் வேண்டியிருக்கிறது, உதவி வேண்டும். இவைகளின்றி நம் மாம்சம் செயல்படாமல் அடங்காது, முடிவு உண்டாகாது. பலவித நெருக்கங்களில்தான் நம்மை உண்மையான மாற்றத்தை அது உண்டாக்குகிறது. இது தேவனுடைய செயல். நம் பகுதி மிக மிக சிறியதே. நாம் கடந்து போகிற பாதை நமக்கு பழக்கமில்லாதது. அதன் முடிவிலோ புது சிருஷ்டியாக மாறியிருப்போம்.